அடடா, இவ்வளோ நாள் இது தெரியாம போச்சே. கவர்மெண்ட்ல பால்வாடிகள்ல, அதாவது அங்கன்வாடிகள்ல கொடுக்கக்கூடிய இலவசமான இந்த சத்து மாவை வச்சு எக்கச்சக்கமான ரெசிபி செய்யலாங்க. குழந்தைங்க காலையில சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிப்பாங்க. இதை கூழாவோ களியாவோ கிண்டி கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கான ஒரு டேஸ்டான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியா இந்த ரெசிபியை மட்டும் ட்ரை பண்ணி கொடுங்க. அப்புறம் இந்த சத்து மாவு வேஸ்டாவே போகாதுங்க, உடனே காலியாகும். சரி, எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கப்பு சத்து மாவு பவுலில் எடுத்துக்குவோம். இந்த ஒரு கப் சத்து மாவுக்கு அரை கப்பு வந்து ரவா சேர்த்துக்குவோம். சுத்தமான ரவை எது இருந்தாலும் நீங்க சேர்த்துக்கோங்க. இது வந்து குழந்தைங்க டேஸ்டா சாப்பிட்றதுக்காக நம்ம ஆனியன் இதில் சேர்க்க போறோம். ஆனியன் வந்து ஒரு கால் கப் அளவு சேர்த்தா போதுமானதா இருக்குங்க. இந்த ஆனியன் போறது மூலியமா பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய அந்த தோசை வந்து ரொம்பவே டேஸ்டா இருக்கும். கொத்தமல்லி தழைகள் போட்டு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கர்டு சேர்ப்போம். தயிர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப் அளவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ஸோ இதெல்லாம் சேர்த்து நம்ம தோசை சுடும் போது அந்த தோசைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு மைல்டாக காரமே இல்லாமல் இருக்கும். இதில் நம்ம வந்து மிளகாய் தூள் போடக்கூடாதுங்க. அதே டைம் வந்து பச்சை மிளகாயும் சேர்க்காதுங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து சத்து மாவில் லைட்டாக சுகர் இருக்கும். ஸோ இப்போ தண்ணி தேவையான அளவு கொஞ்சமாக தோசை மாவு பக்குவத்தில் இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ ஒரு வயசு குழந்தையிலேருந்து எல்லா அங்கன்வாடி பால்வாடிகளையும் இந்த சத்து மாவு கொடுக்குறாங்க. ஆனால் இதை வந்து நீங்கள் களி மாதிரி உருண்டை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க வந்து லைக் பண்ணவே மாட்டாங்க. ஸோ இதில் வெரைட்டி வெரைட்டியான டிஃப்ரெண்ட்டான வந்து ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் செய்யலாம். அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாகவும் செய்யலாம். நான் இந்த மாதிரி ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ஃபுட்டு தான் நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் விரும்பி விரும்பி சாப்பிட்டாங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துல எங்களோட குழந்தைங்களுக்கு குட்டி பாப்பாக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு 4 பாக்கெட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷத்தில் காலி ஆயிருச்சு. அந்த அளவுக்கு சத்து மாவு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. குழந்தைங்க ரொம்ப சூப்பராக லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. இப்போ நமக்கு மாவு பாருங்க, நல்லா ஆல்ரெடி ரெடி ஆயிருச்சு. கரெக்டான தண்ணி இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் ஊற வச்சிருங்க. அப்போ தான் ரவாலாம் பஃபியாக வந்து நல்லா ஊறி வரும். இப்போ தோசை தவா வச்சுக்கலாம். இதில் வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்குன்றதுக்காக சுத்தமான நெய், பசு நெய் வந்து சேர்த்துருக்கேன். லைட்டாக நெய் தடவுனதுக்கப்புறம் குட்டி குட்டி தோசைகள் மாதிரி இதில் வந்து நம்ம அழகாக வந்து ஊற்றி எடுக்கலாம். ஊற்றி எடுத்துட்டா பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக ஸ்வீட்டோட நல்லா வந்து ரொம்ப காரம் இல்லாமல் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு மைல்டாகவும் ருசியாகவும் இருக்கும். ஸோ காலையில் ஆனோடனே என்னதான் குழந்தைங்களுக்கு டிஃபன் செய்யணும்னு தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை மறந்துடாமல் சேவ் பண்ணிட்டு உடனடியாக நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அவங்களுக்கு இந்த சத்து மாவில் இவ்வளோ சூப்பரான ஒரு தோசை சுட முடியுன்றதே தெரியும். சில பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், பல பேருக்கு தெரியாமே இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா உருண்டைகளாகவும் களியாகவும் வந்து கிண்டி கொடுப்பாங்க குழந்தைங்களுக்கு. சில பேர் அந்த சத்து மாவை குழந்தைங்க சாப்பிட மாட்டேதுங்கன்னு சொல்லி அப்படியே வேஸ்ட்டாகவே வச்சிருவாங்க. ஸோ இனிமேல் வந்து உங்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் அருகாமையிலோ பார்த்தீங்கன்னா அங்கன்வாடிகள் பால்வாடிகளில் ஃப்ரீ இலவசமாக கொடுக்கக்கூடிய சத்து மாவை வேஸ்ட்டே பண்ணாதீங்க. இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக குழந்தைங்களுக்கு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இதை எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும் போது சத்து மாவு வேணான்னே சொல்ல மாட்டாங்க. சத்து மாவை இனிமேல் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த சத்து மாவுல கலந்த ஒரு சூப்பரான வந்து தோசை, சத்தான தோசை வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுல லைட்டா மைல்டா வந்து தக்காளி சட்னியோட சாப்பிட்டா அப்பப்பா சொல்லவே வேண்டாங்க, வேற லெவலா இருந்தது. உங்க வீட்டுல ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவங்க இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஹெல்த்ல ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, இயற்கையான உணவை நீங்க எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சத்து மாவை வாங்கி இது போல் மிக்ஸ் பண்ணி ஒரு சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு தோசையை வந்து ரெடி பண்ணி கொடுங்க. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்க வீடியோ பிடிச்சிருந்தா இந்த பயனுள்ள வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்னைக்கு இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.